நண்பர்களே, இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 23/11/2023 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் சவுந்தர் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இப்போ இந்த வழக்கை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, என் குடும்பத்தோடு இணைத்து இந்த தீர்ப்பை நான் பொருத்தி பார்க்குறேன். இப்போது எங்களுக்கும் பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து இருக்குது. எனக்கு 3 சகோதரிகள் இருக்கிறாங்க. 3 சகோதரிகளுக்கும் நல்ல முறையில் சீர் சீராட்டுகள் செஞ்சு திருமணம் பண்ணியாச்சு. அவங்க அவங்க கணவர்களோடு குடியிருந்து வர்றாங்க வெளியூர்களில். திருமணம் பண்ணும் பொழுதே எங்கள் அப்பா என்ன சொன்னார் அப்படின்னா, பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணுறதோடு சரி, சொத்துக்கள் எல்லாமே என் 2 ஆண் பிள்ளைகளுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ வரைக்கும் அந்த பூர்வீக சொத்துக்களை பொறுத்து எந்த வில்லங்கமும் நாங்கள் பண்ணலை. இப்போ என்னுடைய சகோதரிகள் இந்த வழக்கு சொத்துக்களில் எங்களுக்கும் பங்கு வேணும்னு சொல்லி வழக்கை தாக்கல் செஞ்சால் நாம் எப்படி அதை சமாளிக்கிறது? அவங்களுக்கெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடியே திருமணம் பண்ணி கொடுத்தாச்சு. அப்போமே அவங்க சொத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க, அவங்க கணவரோடு குடியிருந்துட்டு வர்றாங்க. அதனால் Limitation ஆக்ட் ஆர்டிக்கல் 110 படி அவங்களுக்கு பாகப்பிரிவினைக்கு உரிமை இல்லை, அவங்கள உடைமை நீக்கம் செஞ்சாச்சு, Ouster பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி வாதாட முடியுமா? அந்த வாதம் எடுபடுமா? அப்போ நம்ம தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன எடுத்துக்கிடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பில் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எங்கள் ஏரியாக்கள்லாம் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, சகோதரிகளுக்கெல்லாம் நாங்கள் நல்ல முறையில் சீர் சீராட்டுகள் செஞ்சு திருமணம் செஞ்சு வச்சுருவோம். அவங்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு தலை பொங்கல், தலை தீபாவளி எல்லாம் கொடுத்துருவோம். குழந்தை பிறந்தா நகை போட்டுருவோம். நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி வச்சுருவோம். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், பொருட்கள், அந்த பொருள் இந்த பொருள் வரதட்சணை எல்லாமே கொடுத்துருவோம். பசங்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டோம். சொத்து பசங்களுக்கு தான் அப்படின்னு ஒரு தாட்டு எங்கள் ஏரியாக்கள்லாம் இருக்குது. ஆனால் இதை சட்டம் ஏற்றுக்கொள்ளுதா? பெண்களுக்கும் பிறப்பாலே சொத்து உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே தற்காப்பு என்னென்னா, அந்த ஆர்டிக்கல் 110 Limitation ஆக்ட் தான்.
அந்த சட்டப்பிரிவின்படி சகோதரிகளை உடைமை நீக்கம் செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லி நாம் நிரூபித்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பங்கு கிடையாது. இல்லைன்னா கட்டாயமாக பங்கு கொடுத்தே ஆகணும். இப்போ நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீதிமன்றங்களில் பெரும்பாலான வழக்குகள் இந்த வழக்குகள் தான் இருக்குது. நிறைய ஆண் பிள்ளைகள் இது போன்ற வழக்குகளால் தான் பாதிக்கப்படுறாங்க. 1960ல் 70ல் திருமணம் செய்து கொடுத்த பெண் பிள்ளைகள்லாம் இப்போ பாகப்பிரிவினை கேட்டு வழக்குகளை போடுறாங்க. இந்த வழக்குலையும் ஒரு சகோதரன் அப்படி கதையை தான் சொல்கிறாரு. ஆனால் கோர்ட்டு அதை ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் ராமாமிர்தம். பிரதிவாதிகள் 8 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி தங்கவேலு, ரெண்டாவது பிரதிவாதி பவனி, மூணாவது பிரதிவாதி பேர் கஸ்தூரி. இந்த வாதியும் இந்த 1 முதல் 3 பிரதிவாதிகளும் உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள். 4, 5, 6 பிரதிவாதிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றாவது பிரதிவாதி தங்கவேலுவின் பிள்ளைகள். 7, 8 பிரதிவாதிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர், அதாவது வழக்கை தாக்கல் செஞ்ச பிறகு சொத்து வில்லங்கம் செய்யப்படுகிறது. அதனால் அடுத்தடுத்த பார்ட்டிகள்லாம் அந்த வழக்கில் ஆட் செய்யப்படுறாங்க. ஆரம்பத்தில் வாதி ஒருத்தர் தான், பிரதிவாதிகள் 3 பேர் தான். அதுக்கப்புறம் 4 முதல் 8 பிரதிவாதிகள் இந்த வழக்கில் ஆட் ஆகுறாங்க. இப்போ இந்த வாதியான ராமாமிர்தம் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எல்லாமே புஞ்சை நிலங்கள். அதே போல் இந்த வழக்கில் கண்ட ஒன்றாம் பிரதிவாதி என் சகோதரன், 2, 3 பிரதிவாதிகள் என் சகோதரிகள். இந்த வழக்கு சொத்துக்கள் எங்கள் அப்பாவான வீரப்பனுக்கு சொந்தமானது. எங்கள் அப்பா சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பாக இறந்து போனார். எங்கள் அம்மாவும் 2004 இறந்து போனாங்க. நானும் இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 3 பிரதிவாதிகள் மட்டுமே சட்டப்பூர்வ வாரிசு. அதனால் அந்த வழக்கு சொத்துக்களில் வாரிசு அடிப்படையில் எனக்கு 4ல் 1 பங்கு உண்டு. ஆனால் என் சகோதரனான ஒன்றாம் பிரதிவாதி என்னையும் என் சகோதரிகளான 2, 3 பிரதிவாதிகளுடைய பங்கையும் ஏமாற்ற வேண்டும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் சொத்தை வில்லங்கம் பண்ண முயற்சி பண்ணுறார். அதனால் நான் எனக்குரிய 4ல் 1 பாகத்தை கேட்டு 4/4/2009 நோட்டீஸ் அனுப்பினேன். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட ஒன்றாம் பிரதிவாதி என் சகோதரர் எனக்கு பங்கு கிடையாதுன்னு சொல்லி பொய்யான சங்கதிகளை கூறி ரிப்ளை கொடுத்தார். நான் வழக்கை தாக்கல் செஞ்ச பிறகு ஒன்றாம் பிரதிவாதி அவரது பிள்ளைகளான 4 முதல் 6 பிரதிவாதிகளுக்கு ஆதரவாக வழக்கு சொத்துக்களில் சிலவற்றை செட்டில்மெண்ட் செஞ்சுருக்கிறாரு. அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தின் அடிப்படையில் 4 மற்றும் 5வது பிரதிவாதிகள் 7, 8 பிரதிவாதிகளுக்கு கிரைய பத்திரம் போட்டிருக்காங்க. அந்த செட்டில்மெண்ட் பத்திரங்கள், அந்த கிரைய பத்திரங்கள் எதுவுமே செல்லாது. இந்த வழக்கு சொத்துல சட்டப்படி எனக்கு 4ல் ஒரு பாகம் இருக்குது, அதனால் அந்த 4ல் ஒரு பாகத்தை பிரித்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போது வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கு சூட் ஃபார் partition. இந்த வழக்கிற்கு 1ஆம் பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அதன் பிறகு 2, 3 பிரதிவாதிகள் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் தனியாக போடுறாங்க. 4, 5, 6 பிரதிவாதிகள் ஸ்டேட்மெண்ட் தனியாக போடுறாங்க. சப்சிக்வெண்ட் பர்ச்சேசரும் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. 1ஆம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். 1ஆம் பிரதிவாதி தன்னுடைய எதிர் வழக்குரையில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதியின் வழக்கு உண்மையல்ல, வாதிக்கு வழக்கு சொத்துல எந்த பங்கும் கிடையாது. அதே போல் என் சகோதரிகளான 2, 3 பிரதிவாதிகளுக்கும் வழக்கு சொத்துக்களில் எந்த பங்கும் கிடையாது. இந்த வாதி சொல்வது போல கூட்டு அனுபவம் எதுவும் கிடையாது. இந்த வழக்கு சொத்துக்களை நான் மட்டுமே அனுபவித்து வந்தேன். வாதிக்கு வழக்கு சொத்துல 4ல் ஒரு பாகம் உண்டு அப்படிங்கிறதும் உண்மை இல்லை. எங்கள் அப்பா 1974 இறந்து போனார். எங்கள் அம்மா 2004 இறந்து போனாங்க. 1974லேயே இந்த வாதிக்கு திருமணம் நடந்து விட்டது. இரண்டாவது பிரதிவாதிக்கு 1979 திருமணம் பண்ணியாச்சு. அந்த திருமணத்திற்கான கடன்கள் எல்லாத்தையுமே நான் தான் அடைச்சேன். வாதிக்கும் இந்த வழக்கில் கண்ட என் சகோதரிகளான 2, 3 பிரதிவாதிகளுக்கும் இந்த வழக்கு சொத்துக்களில் பங்கு உண்டு அப்படின்னு வாதத்துக்கு வைத்து கொண்டாலும் கூட அவர்கள் குடும்ப கடன்களை அடைக்கணும். அதாவது 4ல் 3 பாகம் குடும்ப கடன்களை அடைப்பதற்கு அவங்களுக்கு கடமை உண்டு. இந்த வாதியும் 2, 3 பிரதிவாதிகளும் அவங்க பாக உரிமையை கேட்பதிலிருந்து எப்போவோ உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள். எந்த காலத்திலும் அவர்கள் வழக்கு சொத்தை அனுபவிக்கலை, வழக்கு சொத்துலேருந்து வருமானம் பெறவும் இல்லை, வழக்கு சொத்துல உரிமை கோரவும் இல்லை. இந்த வழக்கில் கண்ட 14வது ஐட்ட சொத்து என்னுடைய கட்டுக்குத்தகை சொத்து. அந்த சொத்துக்கும் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. மொஹிதீன் பிச்சை அப்படிங்கிறத வந்து நான் கட்டுக்குத்தகை ஏற்று பருவம் செஞ்சுட்டு வர்றேன். அதே போல் இந்த வழக்கில் கண்ட 11 மற்றும் 12வது ஐட்ட சொத்துக்களும் கட்டுக்குத்தகை சொத்துக்கள் தான். அதுக்கும் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதே போல் 6, 8, 10, 12, 13 ஐட்ட சொத்துக்கள் வந்து கவர்மெண்ட் எனக்கு அசைன்மெண்ட் கொடுத்த சொத்து. நான் அதில் வீடு கட்டி குடியிருந்துட்டு வர்றேன். அதனால் அந்த சொத்துக்கள் எனது தனிப்பட்ட சொத்துக்கள்.
இந்த வாதியும் 2-3 பிரதிவாதிகளும் எங்கள் அப்பா இறந்த உடனே திருமணம் பண்ணி கொடுத்த உடனேயே உடைமை நீக்கம் செய்யப்பட்டு அவர் புருஷனோடெல்லாம் போயிட்டாங்க. அவங்களுக்கு அந்த சொத்தில் பங்கு கிடையாது. நான் மட்டுமே இந்த சொத்து அனுஷ்டு வந்து என் பிள்ளைகளுக்கு நான் செட்டில்மெண்ட்டு செஞ்சுருக்கிறேன். வாதி இந்த வழக்கை முறையாக மதிப்பீடு செய்யவில்லை, உரிய நீதிமன்ற கட்டணம் செலுத்தவில்லை. இந்த வாதியும் 2-3 பிரதிவாதிகளும் ஏற்கனவே வழக்கு சொத்திலிருந்து உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள். அவங்க உடைமை நீக்கம் செய்யப்பட்டு 30 வருஷங்கள் ஆகிப்போச்சு. அதனால் இந்த வழக்கு சொத்துக்களில் அவங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. அதனால் வாதினோட வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் கட்சி பண்ணுறார். ஏழாம் பிரதிவாதி என்ன ஸ்டேட்மெண்ட் போடுறாரு? சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர் 7, 8 பிரதிவாதிகள் நாங்கள் போனஃபைடு பர்ச்சேசர்னு சொல்லி அவங்க ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. இந்த ஒன்றாம் பிரதிவாதியின் பிள்ளைகள் என்ன ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க? அப்பாவுடைய ஸ்டேட்மெண்ட்டை ஆதரித்து அவங்க ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. 2-3 பிரதிவாதிகள் சகோதரிகள் வந்து வாதியை ஆதரித்து ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 13 டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 4 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 14 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்கன்னா, ஒன்றாம் பிரதிவாதி வாதி உடைமை நீக்கம் செய்யப்பட்டதை சட்டப்படி நிரூபித்திருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து அந்த அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்கன்னா, ஒன்றாம் பிரதிவாதி வாதியை உடைமை நீக்கம் செய்யப்பட்டதை நிரூபிக்கவில்லை, அதனால் வாதிக்கு 1 முதல் 5, 7 மற்றும் 9 ஐட்ட சொத்துக்களில் 4ல் ஒரு பாகம் உண்டுன்னு தீர்ப்பளிச்சிடுறாங்க. அந்த கட்டுக்குத்தகை சொத்து, அந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கு கவர்மெண்ட் கொடுத்த அசைன்மெண்ட் சொத்துக்களெல்லாம் நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துக்கள்லாம் 4ல் ஒரு பாகம் உண்டுன்னு சொல்லிடுறாங்க. இதனை எதிர்த்து ஒன்றாம் பிரதிவாதியின் வாரிசுகள் வந்து செகண்ட் அப்பீல் பண்ணுறாங்க. ஏன்னா ஒன்றாம் பிரதிவாதி வழக்கு மத்தியில் இறந்து போயிடுறார். ஹைகோர்ட்டில் அந்த கேஸ் விசாரணைக்கு வர்றப்போ ஒரு 2 இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதில் முக்கியமான இஷ்யூஸ் என்னென்னா, வாதியின் தந்தை வீரப்பன் 1979 இறந்துவிட்ட நிலையில் அதிலிருந்து 30 ஆண்டுகள் கழித்து பாகப்பிரிவினை கேட்டு வாதி தாக்கல் செஞ்சிருக்கும் வழக்கு சட்டப்படி நிலைக்கத்தக்கதா அப்படிங்கிறத முக்கியமாக இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. இப்போ இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாரு முக்கியமாக அப்படின்னா, இந்த வழக்கில் வாதி PW1 விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தனது குறுக்கு விசாரணையில் வழக்கு சொத்துக்களுக்கு ஒன்றாம் பிரதிவாதி தான் வரி செலுத்தி வருகிறார் அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே போல் வழக்கு சொத்துக்களுக்கான 4 எலிகமால் குறித்து எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது வாதிக்கு வழக்கு சொத்து விவரமும் தெரியாது, வரியும் செலுத்தலை. இதிலிருந்தே தந்தையின் இறப்புக்கு பின் வழக்கு சொத்தின் அனுபவத்தில் எந்த காலத்திலும் இந்த வாதி இல்லை அப்படிங்கிறது தெளிவாக புலனாகும். தந்தையின் மரணத்திற்கு பிறகு வாதி வழக்கு சொத்திலிருந்து உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார். வழக்கு சொத்தை இந்த ஒன்றாம் பிரதிவாதி மட்டுமே அனுபவித்து வந்து அதில் மேம்பாடும் செய்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த வாதி வழக்கு சொத்துக்களில் ஒன்றாம் பிரதிவாதியுடன் இணைந்து கூட்டு அனுபவத்தில் இருந்திருந்தால் இந்த வழக்கு சொத்துக்களை மேம்படுத்த அவர் என்ன செலவு பண்ணார், எவ்வளவு செலவு பண்ணார், எவ்வாறு சொத்தை கூட்டாக அனுபவித்து வந்தார் அப்படிங்கிறத ஆதாரங்களோடு நிரூபித்திருப்பார். ஆனால் வாதி அப்படிப்பட்ட ஆதாரங்கள் எதையும் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. இதையெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் ட்ரையல் கோர்ட்டு இந்த வாதி உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி தீர்ப்பு வழங்கினாங்க. ஆனால் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் அந்த தீர்ப்பை மாற்றி எழுதி தவறாக தீர்ப்பு வழங்கிக்கிறது தப்புன்னு சொல்லி நீங்கள் செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, வழக்கு சொத்துக்களை ஒரு கோபார்சனரான ஒன்றாம் பிரதிவாதி அனுபவித்து வருவது என்பது எங்களுக்காகவும் சேர்த்து தான் அனுப்பிச்சிட்டு வர்றாருன்னு கருதணும். ஏன்னா நாங்களும் வழக்கு சொத்துக்களை பொறுத்து ஒரு கோபார்சனரு. சொத்து ஒன்றாம் பிரதிவாதியின் அனுபவத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதுக்காகவே மற்றவர்களை உடைமை நீக்கம் செய்யப்பட்டவர்களாக கருத முடியாது. எங்களுக்காகவும் சேர்த்துத்தான் ஒன்றாம் பிரதிவாதி வழக்கு சொத்துக்களை அனுபவித்து வருகிறார் அப்படின்னு சொல்லி அனுமானிக்க வேண்டும். உடைமை நீக்கம் செய்யப்பட்டதாக கூறும் ஒன்றாம் பிரதிவாதி தான் அதை நிரூபிக்கணும். அதை எப்படி நிரூபிக்கணும்னா, சொத்து அப்சல்யூட்டாக அவருடைய அனுபவத்தில் தான் இருந்தது, இந்த வாதியை உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டது, உடைமை நீக்கம் செஞ்சாச்சு, சொத்து அவங்களுக்கு கிடையாது, சொத்து எனக்கு மட்டுமே சொந்தம்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிட்டு வரணும். ஆனால் அப்படியான வாதங்கள் எதையும் ஒன்றாம் பிரதிவாதி வைக்கலை. இதை கன்சிடர் பண்ணி தான் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஃபஸ்ட் அப்பீலை அலோவ் பண்ணாங்க. அதனால் அதில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை, அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாதியும் 1 முதல் 3 பிரதிவாதிகளும் வீரப்பனின் குழந்தைகள் அப்படிங்கிறதும், வீரப்பன் 1979 இறந்து போயிட்டார் அப்படிங்கிறதும், தாயார் 2004 இறந்து போயிட்டார் அப்படிங்கிறதுலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. தந்தையின் இறப்புக்கு பிறகு இந்த வழக்கு சொத்துக்களை ஒன்றாம் பிரதிவாதி மட்டுமே அனுபவித்து வந்தார் அப்படிங்கிறதுலையும் பிரச்சனை இல்லை. இந்த ஒன்றாம் பிரதிவாதி அவருடைய ஸ்டேட்மெண்ட்டில், என் தந்தை இறந்த பிறகு குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் என்ற அடிப்படையில் குடும்பத்தை நான் தான் கவனித்து வந்தேன் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்காரு. வழக்கு சொத்தை மூத்த உறுப்பினரான ஒன்றாம் பிரதிவாதி உடைமையில் வைத்திருப்பது மற்ற கோபார்சனருக்காகவும் சேர்த்து தான் அவர் உடைமையில் வைத்திருப்பதாக அனுபவித்து இருப்பதாக கருத வேண்டும் அப்படிங்கிறது சட்டத்தின் நிலைப்பாடு. இது குறித்து Chenniappan versus Valliammal and others CDJ 2019 MHC page number 5698 என்ற வழக்கில் தெளிவாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. கூட்டு குடும்ப சொத்திலிருந்து விலக்கப்பட்ட ஒருவருக்கு தான் Limitation ஆக்ட் ஆர்டிக்கிள் 110 பொருந்தும், மற்றவர்களுக்கு அது பொருந்தாது அப்படின்னு அந்த வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. Limitation ஆக்ட் ஆர்டிக்கல் 110 படி எப்போது ஒரு கோபார்சனர் தான் வழக்கு சொத்திலிருந்து விலக்கப்பட்டதாக அறிகிறாரோ அதிலிருந்து தான் காலவரையறை தொடங்கும். ஆர்டிக்கல் 110 படி பாதுகாப்பை ஒருவர் கோரும் பொழுது ஒரு கோபார்சனர் உடைமை நீக்கம் செய்யப்பட்டதை துல்லியமாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும், அதற்கு ஆதாரங்கள் இருக்கணும். ஆனால் இந்த வழக்கில் அப்படியான ஆதாரம் எதுவும் இல்லை. சொத்துக்களில் இருந்து இந்த வாதி உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் அப்படிங்கிற சங்கதி இந்த வாதிக்கு எப்போது தெரியும், எப்படி தெரியும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரத்தையும் இந்த ஒன்றாம் பிரதிவாதி தாக்கல் செய்யலை. இந்த ஒன்றாம் பிரதிவாதி 1969 முதல் 2003 வரை வழக்கு சொத்துக்களை அனுபவித்து வந்து அதில் சில மேம்பாடுகளை செய்திருக்கிறார், அதனால் மற்ற கோப்பார்சனர்கள் உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு வாதிடுவதை ஏற்க முடியாது. உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிறதுக்கு உறுதியான ஆதாரங்கள் தேவை. உடைமை நீக்கம் செய்யப்பட்டதை யூகிக்க முடியாது. குடும்ப சொத்தை பொறுத்தவரையில் ஒருவர் எவ்வளவு காலம் உடைமையில் வைத்து அனுபவித்து வந்தாலும் அது மற்றவர்களுக்கும் சேர்த்து தான் அப்படின்னு தான் அனுமானிக்கணும்.
இவர் ஒரு நீண்ட காலம் சொத்தை அனுப்பிச்சிட்டு வருவதை வந்து மற்றவர்களுக்கு எதிராக ஒரு உடைமை நீக்கமாக பயன்படுத்த முடியாது. குடும்ப சொத்து ஒரு வசம் இருப்பது மற்றவர்களுக்காகவும் சேர்த்து தான் அப்படின்னு தான் எப்பவுமே நீதிமன்றம் வந்து கருத வேண்டும். உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து அனுமானிக்க முடியாது. உடைமை நீக்கத்தை நிரூபிக்க வேண்டுமானால் மற்ற கோபார்சனர்களுக்கு சொத்து கிடையாது அப்படிங்கிறத அறிவித்து அதிலிருந்து தொடர்ச்சியாக 12 ஆண்டுகள் சொத்தை தனித்த முறையில் அனுப்பிச்சிட்டு வந்திருக்கணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒன்றாம் பிரதிவாதி தந்தை இறந்த பிறகு குடும்ப பொறுப்பை நான் தான் ஏற்றுக்கிட்டேன், குடும்பத்தையே நான் தான் கவனிச்சுட்டு வந்தேன்னு சொல்கிறாரு. அப்போ தந்தை இறந்த பிறகு இந்த ஒன்றாம் பிரதிவாதி குடும்பத்தின் ஆண்மகன் என்ற முறையில் குடும்பத்தை நிர்வகிச்சுட்டு வந்தார், சொத்தையும் நிர்வகித்து தான் வந்திருக்கிறாரு. அதனால் இந்த வாதியை வந்து உடைமை நீக்கம் செய்யப்பட்டவராக கருத முடியாதுன்னு சொல்லி ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட் வழங்கியிருக்க தீர்ப்பு சரிதான்னு சொல்லி செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்பை இப்போ என் குடும்பத்து பிரச்சனையோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வழக்கில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்திருக்குன்னா, இந்த அம்மா வாதி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வழக்கு போடுற வரைக்கும் இந்த சொத்தில் எந்த வில்லங்கமும் நடைபெறலை. அது ஒரு பெரிய ட்ராபேக்காக அவங்களுக்கு இருந்திருக்கு. வழக்கை போட்ட பிறகு தான் அந்த ஒன்றாம் பிரதிவாதி அவர் மகன்களுக்கு செட்டில்மெண்ட் எழுதுகிறார். அதன் பிறகு தான் 7-8 பிரதிவாதிகளுக்கு விற்கிறாங்க. அப்போ இந்த வழக்கை தாக்கல் செய்யும் வரை இந்த சொத்தை பொறுத்து எந்த வில்லங்கமும் செய்யப்படலை. ஒரு பாகப்பிரிவினையோ, ஒரு குடும்ப அரேஞ்ச்மெண்ட்டோ, ஒரு சேல் டீடோ, ஒரு அடமானமோ எதுவுமே ஆகலை. அது வந்து இந்த சகோதரனுக்கு மிகப்பெரிய மைனஸாக இருந்திருக்கு. இப்போ ஒருத்தரை வந்து நம்ம உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டதை நாம் எப்படி அப்போ நீதிமன்றத்தில் நிரூபிப்பது? இப்போ என் குடும்பத்தில் 3 சகோதரிகள் இருக்காங்க, நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அவங்க அவங்க கணவரோடு வச்சுட்டு வர்றாங்க, இப்போ பூர்வீக சொத்து இருக்குது. இப்போது அவங்க உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு நான் தான் சொல்லிக்கிட்டு அலையிறேன். இது அவங்களுக்கு தெரியுமா? சரி, தெரிஞ்சாலும் நம்ம தெரியும் வெறுமனே நீதிமன்றத்தில் வாதாட முடியுமா? வாதாட முடியாது. அதுக்கு ஆதாரம் தேவை. அப்போ ஆதாரத்தை நாம் எப்படி சேகரிக்கிறது? பெண் பிள்ளைகளை வந்து உடைமை நீக்கம் செஞ்சாச்சுங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுங்க, அவங்க புருஷனோட்டி வந்துட்டு வர்றாங்க அப்படின்னு நாம் நீதிமன்றத்தில் எப்படி நிரூபிக்கிறது? இப்போ நான் ப்ரெசண்ட்டில் இருந்தால், இப்போ நான் ப்ரெசண்ட்டில் இருக்கிறேன், இப்போ என் சகோதரருக்கு எதிராக நான் Ouster வந்து பயன்படுத்தணும், Limitation ஆக்ட் ஆர்டிகல் 110 பயன்படுத்தணும். பயன்படுத்த முடியுமானா பயன்படுத்த முடியாது. சரி, இனிமேலாவது பயன்படுத்த ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா இனிமேல் தான் நம்ம வழியை உருவாக்கணும். அப்போ என்ன செய்யணும்? என் சகோதரிகள் 3 பேருக்கு நான் ஒரு லெட்டர் எழுதலாம்.
லெட்டர் எழுதி இப்படி வந்து உங்களெல்லாம் திருமணம் பண்ணி கொடுத்தாச்சு, நீங்களாம் வந்து கணவரோடு கூட்டிகிட்டு வர்றீங்க, இந்த சொத்தை வந்து நான் அடமானம் வைக்கலான்னு இருக்கிறேன், நீங்கள் ஏற்கனவே திருமணம் பண்ணி கொடுத்தவே நீங்கள் சொத்துெல்லாம் உங்களுக்கு பங்கு வேண்டாம் எதுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க, அதனால் அந்த சொத்தை நான் வந்து அடமானம் வச்சுக்கலாமா, இல்லை என் பேருக்கு பட்டா மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டு நீங்கள் ஒரு லெட்டரோ இல்லை வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜோ ஒரு இமெயிலில் ஒரு மெசேஜோ அனுப்பியிருந்து அதை அவங்க ரிசீவ் பண்ணியிருந்து அவங்க அதுக்கு எந்த ரிப்ளையும் கொடுக்காம 12 வருடங்கள் இருந்தாங்கன்னா அந்த 12 வருஷம் கழித்து நீங்கள் ஆர்டிகல் 110 அப்படிங்கிற அந்த பிரிவை சாதகமாக பயன்படுத்திக்கலாம். இன்னொரு விஷயம் எப்படின்னா, நீங்கள் ஒரு நோட்டீஸை இஷ்யூ பண்ணுறீங்க, லீகல் நோட்டீஸு. அந்த லீகல் நோட்டீஸை பெற்றுக்கொண்டு அவங்க ரிப்ளையே கொடுக்கல அப்படின்னாலும் கூட நீங்கள் Limitation ஆக்ட் ஆர்டிகல் 113 பயன்படுத்தி பாகப்பிரிவினை சூட்டு லையாகாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வாதாடலாம். அதுக்கு நம்ம சேனலில் ஏற்கனவே தீர்ப்பு போட்டிருக்கோம். அப்போ இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சகோதரிகளை உடைமை நீக்கம் செய்தாகிவிட்டது அப்படின்னு நீங்கள் வாதாடுவதாக இருந்தால் அதுக்கு துல்லியமாக வலுவான ஆதாரங்கள் தேவைன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் 2 சகோதரியை திருமணம் செய்து கொடுத்த பிறகு ஒரு 2-3 டாக்குமெண்ட்டை போட்டீங்க. இந்த டாக்குமெண்ட்டை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் ஆகிப்போச்சு, ஒரு 12 வருஷம் தாண்டி போச்சு அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டு போட்டதை வச்சு நீங்கள் சகோதரிகளை உடைமை நீக்கம் செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லி வாதிட முடியுமா அப்படின்னா வழி இருக்குது, வாதிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டில் பிரிவு 3ல் கன்சர்டிவ் நோட்டீஸ் அப்படின்னு பற்றி ஒன்று பேசுகிறாங்க. அதாவது சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு ஆவண பதிவு செய்யப்படுவது என்பது பொதுமக்களுக்கு கொடுக்கும் ஒரு அறிவிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் சொத்துக்களுக்கு பட்டா ஒரு பெயர் மாற்றம் செஞ்சிடுறீங்க அப்படின்னா அந்த பட்டா பெயர் மாற்றம் செய்த விவரத்தை சகோதரர்களுக்கு தெரியப்படுத்திருக்கணும். அப்போ அதுக்கு ஆதாரம் இருக்கணும். அதுலேருந்து 12 வருடங்களுக்குள்ள அவங்க வழக்கு தாக்கல் செய்யலாம்னா அந்த Limitation ஆக்ட் ஆர்டிகல் 110 பயன்படுத்தலாம். இப்படி நம்ம வழக்கு மற்றும் தன்மை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நான் என் ஃபேமிலியை பற்றி சொன்னேன்னா எங்கள் ஃபேமிலியில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக உதாரணத்திற்காக இதை சொல்கிறேன். இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, ஒரு கோபார்சனர், ஒரு பங்குரிமையாளர் ஒருவர் எத்தனை வருஷம் சொத்தை அவர் மட்டுமே அனுப்பிச்சிட்டு வந்தாலும் அதை மற்ற கோபார்சனர்களுக்காகவும் சேர்த்து தான் அவர் அனுபவிக்கிறாரு அப்படின்னு தான் கருதணும் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. குடும்ப சொத்தை ஒருவர் மட்டும் தனித்து ஒரு 30 வருஷம் அனுப்பிச்சிட்டு வந்தார், அதனால் சொத்து அவருக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு கருத முடியாது. மற்றவர்களுக்காகவும் அவர் அனுப்பிச்சிட்டு வர்றாரு, மற்றவர்களுக்காகவும் அவர் மேம்பாடு செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு தான் சட்டம் கருதணும்.
அப்போது ஒருத்தரை வந்து உடைமை நீக்கம் செய்து விட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாதிட்டு அதில் வெற்றி பெறணும்னா, நீங்கள் உடைமை நீக்கம் செய்யப்பட்ட விவரம் அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத நீங்கள் முதல் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். இல்லைன்னா உடைமை நீக்கங்கிற பேச்சுக்கே இடமில்லை. அட்வர்ஸ் பர்சனுக்கும் உடைமை நீக்கத்துக்கும் சின்ன டிஃப்ரென்ஷியேஷன் தான். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.